திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறனின் நிறுவனமான IIFC மற்றும் வேல்ஸ் கல்விக் குழுமம் மாணவர்களுக்கு திரைப்பட கல்வியை கட்டணமின்றி வழங்குவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. வேல்ஸ் பல்கலைக்கழகமும் பன்னாட்டு திரை பண்பாட்டு மையமும் இணைந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு 3 ஆண்டு திரைப்பட கல்வியை கட்டணமின்றி வழங்குகின்றது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவன வேந்தரும் திரைப்பட தயாரிப்பாளருமான டாக்டர் ஐசரி கே கணேஷ் மற்றும் பன்னாட்டு திரை பண்பாட்டு மையத்தின் நிறுவன தலைவர் இயக்குனர் வெற்றிமாறன் ஆகியோர் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் BSc film studies, MSc film and culture studies, PG diploma in media skills மாணவர்களுக்கு இலவசமாக ஏட்டுக் கல்வியுடன் செயல்முறை கல்வியும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் பேசிய போது, ஒரு வருடத்திற்கு முதலில் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாகவும் அது மாணவர்களின் வருகையை பொறுத்து புதுப்பிக்கப்பட்டு கட்டணமின்றி கல்வி வழங்கப்படும் என்றார். குடும்பத்தில் முதல் பட்டதாரிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும், மேலும் அவர்களுக்கு தங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் கட்டணமின்றியே வழங்கப்படும். பொதுவாக மாணவர்கள் எந்த போதை பழக்கங்களுக்கும் அடிமையாகிவிடக்கூடாது. அப்படி குறிப்பிட்ட சில பழக்கங்களுக்கு அடிமையாகும் நிலை ஏற்பட்டால் அதிலிருந்து வெளியே வருவதற்கான முழு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நானும் சில வருடங்கள் புகைப்பிடித்து வந்தேன். தற்சமயம் அதை முழுமையாக நிறுத்தியுள்ளேன் என்றார். தற்சமயம் விடுதலை 2 திரைப்படம் படப்பிடிப்பு போய்கொண்டிருக்கின்றது. அதன் பிறகு அடுத்த அப்டேட் கொடுக்கப்படும் என்றார். ஆன்லைன் மூலமாக இதன் படிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் வாயிலாக விருப்பப்படும் மாணவர்கள் இதில் இணைந்து முழுமையாக கட்டணமின்றி பயிலலாம் என தெரிவித்தார். இதுகுறித்து வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் பேசிய பொழுது, எங்கள் பல்கலைக்கழகத்தில் வகுப்பறைகள், வளாகம், கருவிகள் அனைத்தும் நாங்கள் வெற்றிமாறனின் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் மேற்கொண்டதன் அடிப்படையில் கட்டணமின்றி வழங்குகிறோம் என்றார். அவர் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். அதன் பிறகு எங்கள் கல்லூரியின் சார்பாக மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
பண்ணுறோம். அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய சமூக பொருளாதார மற்ற பிற காரணிகளும் கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் தேர்வு பண்ணுறோம். அண்ட் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு
ஃபர்ஸ்ட்
எஸ், அவங்க தான் வந்து எங்களுடைய டார்கெட், அவங்க தான் டார்கெட்.
சார், கிளாரிஃபிகேஷன் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன்.
தங்கும் வசதி சார், அதுதான் சார் மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கப்படுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளி மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தங்கும் வசதிகள் எப்படி சார்?
ஆமாம், அதுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் வந்து அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப செஞ்சு கொடுக்குறோம்.
யூனிவர்சிட்டி கோர்ஸ் ஆஃபர் பண்ணல சார். இப்போ இந்த ப்ராசஸில் சார் செலக்ட் பண்ணி கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் இண்டிவிஜுவலாக நீங்கள் எதுவும் அட்மிஷன் போடுவீங்களா சார்? உங்ககிட்ட தான் சார்.
இல்லை, எங்களுக்கு விஸ்காம் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே 500 பேர் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ
அந்த அட்மிஷன்ஸ் அது தனியாக இருக்கும். இவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு டிகிரி கொடுப்போம்.
ஸோ இதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி பியூர்லி இந்த யூஜி, பிஜி, டிப்ளமோ இந்த மூணு கோர்ஸில் வெறும் ஐஐஎஃப்சி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் வருவாங்க.
வருவாங்க.
அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை.
அதாவது we will have exchange programs of we will be conducting programs including both the students. ஆனா வந்து இப்போ இந்த MOU is for IIFC.
For these three course IF.
IIFC.
வெளியே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், இது மாதிரி ஒரு கோர்ஸ் வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு, ஸோ we can அப்ளைன்ற மாதிரி அவங்க நினைச்சிடக்கூடாது சார், அதுக்காக சொல்றேன்.
இல்லை,
அவங்களால அப்ளை பண்ண முடியாது. Yes,
But degree certificate will be through
provided by
University.
provided by university or
University தான் டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும், நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்?
அதான் சொல்றேன், just a little.
சகோதரர் வெற்றிமாறன் அவர்களை இந்த இனிய நேரத்திலே இங்கே வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல திரளாக வருகை தந்திருக்கிற உங்களையும் அன்போடு வரவேற்கிறேன். முன்னாலே குறிப்பிட்டது போல இன்றைய ஒரு தினம் மறக்க முடியாத தினமாக அமைந்திருக்கிறது. நிறைய தேசிய விருதுகளை பெற்ற இயக்குனர் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தோடு அகடமிக் பார்ட்னராக ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் அவரை நல்ல ஒரு இயக்குனராக தெரியும். அவருக்கு இன்னொரு ஒரு முகமும் இருக்கிறது. அவர் இயற்கை விவசாயத்திலே மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளார். கிட்டத்தட்ட நிறைய நிலங்களை உத்தரமேரூரில் எங்கேயும் உத்தரமேரூர் சார், உத்தரமேரூரில் வாங்கி விவசாயம் செஞ்சு கொண்டிருக்கிறார். அவர் விவசாயத்தில் மட்டும் ஈடுபாடு இல்லாமல் குக்கிராமங்களிலிருந்து சினிமா துறைக்கு வர வேண்டும் என்று ஆவலோடு வசதி இல்லாத பின்தங்கிய மாணவர்களை, அதுவும் அந்த குடும்பத்திலே முதல் முறையாக டிகிரி வாங்க வேண்டும் என்ற முதல் மாணவர்களை அவர் வரவைத்து அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் அளித்து உணவு அளித்து இலவசமாக பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறார். அவருடைய IFIC பன்னாட்டு பண்பாட்டு மையத்தில். எனக்கு அது நீண்ட நாள் கழித்து அவரை வேறு ஒரு நிகழ்விலே பார்க்கும்போது அதை குறிப்பிட்டார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரே ஒரு பைசா கூட வாங்காமல் மாணவர்களுக்கு படிப்பு, இந்த சினிமா துறையை சார்ந்த படிப்பை அவர் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்காக அவர் ஒரு டீமையே ஆர்கனைஸ் பண்ணி அந்த பட்டமளிப்பு விழாவிற்கு என்னை அழைத்தார். நான் அந்த பட்டமளிப்பு விழாவிற்கு சென்றபோது தான் அதை அனைத்தையும் தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன்.
அவரை பாராட்டினேன். எப்படி உங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்துச்சுன்னு கேட்டேன். இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, அதை வந்து நிறைவேற்றினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னார். உடனே ஏன் நீங்கள் வந்து அதை டிப்ளமோவாக பண்ணிகிட்ருக்கீங்க, ஏன் வந்து ஒரு டிகிரியாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அதை டிகிரியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ நாங்கள் கையெழுத்திட்டது வந்து அந்த மாணவர்கள் 3 வருடம் சினிமா துறையை சார்ந்த சப்ஜெக்டை படித்து அவங்களுக்கு டிகிரிக்கான ஒரு கையெழுத்து. அது மட்டும் இல்லாமல் அதே மாணவர்களாக இருக்கலாம் அல்லது வேறு மாணவர்கள் 1 வருடம் PGDCA, அதுவும் சினிமா பற்றி பிஜி கோர்ஸு, அப்புறம் MSc 2 வருடம், இந்த 3 கோர்ஸுக்கும் இப்போது கையெழுத்து போட்டு அகடமிக் பார்ட்னராக வேல்ஸ் பல்கலைக்கழகம் அவருடைய பன்னாட்டு மையமும் இணைந்து இப்போது வர ஸ்டூடெண்ட்ஸுங்க, அது வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் அதே அவர் எப்படி ஃப்ரீயாக பண்ணுறாரோ அதே மாதிரி வேல்ஸ் பல்கலைக்கழகமும் அவர்களுக்கு ஃப்ரீயாக எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்கும். ஸோ அவருடைய ஒர்க் ஷாப்பு நடக்கும். இங்கே வந்து அவங்க ட்ரைனிங் நாங்கள் ஆல்ரெடி விஸ்காம் நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 500 மாணவர்கள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். அதுக்குண்டான சினிமா துறைக்கு சார்ந்த எல்லா வசதிகளும் இங்கே வச்சுருக்கோம். அந்த மாணவர்கள்லாம் வந்து இங்கே பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் சாரும் வந்து இங்கே எங்களுடைய மாணவர்களுக்கும் அவங்க மாணவர்களுக்கும் சேர்த்து பாடம் எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய குரூப்பும் இங்கே வந்து இட்ஸ் ஒரு tie up give and take policy மாதிரி அவங்க வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிப்பாங்க, நம்ம வந்து அவங்க இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இப்போ பேசி ஒப்பந்தம் இட்டிருக்கிறோம். ஸோ முதல் முறையாக இயக்குனர் வெற்றிமாறனோடு அவருடைய பன்னாட்டு மையத்தினுடைய இதோட வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து இந்த செயலை செய்ய இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது வெற்றிமாறன் சார் வந்திருக்காரு, அவரை நான் பேச அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நாங்கள் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் ஒருத்தர்கிட்ட உதவி இயக்குனராக சேர்ந்து சினிமாவை கற்றுக்கிறதுக்கான சூழல் இருந்தது. அடுத்தடுத்த காலகட்டங்களில் வெவ்வேறு விதமாக இன்ஸ்டியூட்டில் படித்து படம் பண்ணி, அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து படம் பண்ணி, இப்படியான ஒவ்வொரு விதமான சினிமாவுக்குள்ளே வர்றதுக்கான சூழல் இருக்கிறது மாறிக்கிட்டே இருந்தது. அப்போது ஒரு உதவி இயக்குனராக இந்த ஒரு இயக்குனர்கிட்ட பணியாற்றணும் அப்படின்னா பெரிய உங்களுக்கான அந்த அந்த என்னென்ன தேவைன்றது வந்து ஒரு குறைந்தபட்ச அளவில் தான் அந்த அந்த இது இருக்கும். இப்போ அவர் ஒரு இயக்குனருக்கு இவ்வளோ படிச்சிருக்கணும், இந்த இந்த இலக்கியங்கள் படிச்சிருக்கணும், அல்லது வந்து ஒரு காட்சியை உங்களுக்கு சரியாக சொல்ல வருதா, அல்லது உங்களுடைய எழுத்து நல்லா இருக்கா, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸோ அல்லது சோஷியல் ஸ்டேட்டஸோ வந்து அதை தீர்மானிக்கிற இடத்துல பெருசாக இல்லாமல் இருக்கும். அப்புறம் நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு டைரக்டர்கிட்ட வேலை செய்யும்போது ஒரு ஸ்டைஃபண்ட் மாதிரி ஒரு பணம், அது பெரிய பணம் அல்லது அவங்க நிறைய நல்லா பணம் கொடுத்தாங்களா இல்லையான்றது பாயிண்ட் இல்லை. ஆனால் நான் சினிமாவை கற்றுக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் என்னை கூட சேர்த்து குறைந்தபட்சம் வந்து ஒரு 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 பஸ்ஸில் வந்து போகிறதுக்கோ அல்லது பைக்கில் வந்து போனால் பெட்ரோல் போடுறதுக்கோ பணத்தை கொடுத்து நான் கற்றுக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு வேலை செய்கிறது மூலமாக நான் சினிமா கற்றுக்கிறதுக்கான சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு வரும்போது அது அந்த அந்த சம்பளம் அதிகமாகுது. சம்பளம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய பணம் வச்சுருக்கவங்க அங்கே சேர்ந்து படிக்க முடியும். அப்போது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இந்த சினிமாவை அகடமிக்காக கற்றுக்கிறதுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் போயிடுன்ற தாட் எனக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. ஃபாதர் ராஜநாயகமோட அடிக்கடி பேசுவேன் நான். அப்போது ஒரு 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 என்ன இனிஷியலாக என்ன பேசணும்னா, நம்ம ஏன் வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு free for all film school மாதிரி ஒன்று நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அப்போது ஃபாதர் அனுராக் கஷ்யப் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணோம். அது ஒரு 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 10 இயர்ஸ்க்கு முன்னாடியே அதை அந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபாதர் வந்து அரவுண்ட் கோவிட் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஆன்லைனாக இருக்கும்போது ஆன்லைன் கிளாஸஸ்னால் ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று சீரியஸ்னஸ் இருக்காது, இன்னொன்று நம்மளாலையும் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. So it has to be a conventional class room with an unconventional approach அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் இந்த ஐஐஎஃப்சியை வந்து கன்சீவ் பண்ணோம். அதாவது என்னுடைய இனிஷியேட்டிவாக இருந்தாலும் இந்த ஐடியா வந்து ஃபாதரோட பிரெயின் சைல்டு தான். அவருடைய தாட் தான். ஓகே, இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இயர் அதெல்லாமே பண்ணோம். அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுடைய வீடுகளுக்கே நேரடியாக போய் அவங்களுக்கு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.